கோவை கொடிசியா வளாகத்தில் வருகின்ற ஒன்பதாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை பதிமூன்றாவது முறையாக நடத்தப்படும் பில்ட் இன்டெக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் கட்டுமானத்துறை சார்ந்த கண்காட்சி நடைபெறவுள்ளது. கோவை அண்ணா சிலை பகுதியில் உள்ள கொடிசியா தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கொடிசியா தலைவர் திருஞானம் மற்றும் பில்ட் இன்டெக் கண்காட்சி தலைவர் சிவக்குமார் ஆகியோர் கூறுகையில், கோவை கொடிசியா வளாகத்தில் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு முதல் கட்டிட மற்றும் கட்டுமான பொருட்கள் தொடர்பான பில்ட் இன்டெக் கண்காட்சி நடத்தப்பட்டு வருகிறது. இதன் பதிமூன்றாவது ஆண்டு துவக்க விழா வருகின்ற பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ளது. பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி வரை நான்கு நாட்கள் வரை உள்ளது. இதில் இந்த ஆண்டு ஆந்திரா, டெல்லி, குஜராத், ஹரியானா, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா, பஞ்சாப் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து இத்துறை சார்ந்த வல்லுநர்கள் அரங்குகள் அமைத்து கண்காட்சியில் புதிய புதிய யுக்திகளை காட்சிப்படுத்த உள்ளனர். இதனை கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி கலந்து கொண்டு துவக்கி வைக்க உள்ளார் எனவும், இதில் மொத்தமாக இருநூற்று ஐம்பத்தி ஏழு அரங்குகள் அமைக்க உள்ளதாக கூறினார். இதில் இந்தியா முழுவதிலும் இருந்து சுமார் நாற்பதாயிரம் பேர் கலந்து கொள்ள உள்ளதாக கூறினார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது கொடிசியா செயலாளர் சசிகுமார், பில்ட் இன்டெக் துணைத் தலைவர் வள்ளல் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனை அனைவருக்கும் வணக்கம். இந்த பில்டின்டெக் இருபது இருபத்தி நாலுங்க வர்ற ஒன்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு நம்ம கொடிசியா ட்ரேட் ஃபேர் காம்ப்ளெக்ஸில் நடக்குதுங்க. நம்ம கலெக்டர் திரு கா கிராந்திகுமார் பாட்டி அவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக விருந்தினராக வருகிறார். டோட்டலாக வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஏழு எக்ஸிபிட்டர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒன் லேக் ஸ்கொயர் ஃபீட் ஏரியாவில் டிஸ்பிளே வச்சுருக்குங்க. இதில் பலதரப்பட்ட இவங்க எக்ஸிபிட்டர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. வந்து இதில் வந்து ஏபிசி மூணு ஹால் வந்து கொடிசியாவில் வந்து ஏபிசி மூணு ஹாலில் வந்து இது எல்லாமே காட்சிப்படுத்தியிருக்கிறோம். வந்து பதினாறு வயசுக்கு கீழே இருக்கிறவங்கள வந்து அலோவ் பண்ணுறது இல்லைங்க. மற்றவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ ஐடி கார்டு அல்லது நம்ம பிஸ்னஸ் கார்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஃப்ரீயாக அலோவ் பண்ணுறோம். பப்ளிக் விசிட்டர்ஸ்க்கு வந்து ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறோங்க. நம்ம இப்போ நம்ம இதில் வந்து இப்போ இப்போ புதுசாக வந்து டிஎம்டி பாருக்கு பதிலாக வேறு ஜிஎஃப்ஆர்பின்னு கிளாஸ் ஃபைபர் ரீஎன்ஃபோர்ஸ்டு பாலிமர் பார்ஸ்ன்ற இன்ட்ரடியூஸ் ஆகுதுங்க. ஒரு ரெண்டு மூணு இது building automation, virtual reality technology in housing design, இந்த மாதிரி புதுசாக ஒரு ரெண்டு மூணு இதெல்லாம் வந்திருக்குங்க. அதனால் நீங்கள் எல்லாருமே தவறாமல் இனாக்ரேஷனுக்கு வந்து எங்களுக்கு இது நல்ல ஒரு ப்ரெஸ் அண்ட் மீடியா வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேங்க. Thank you.